Hello guys, so இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிக்கு பால் கொடுத்துட்டுருக்குறோம். நான் சொல்ல பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் இந்த பார்த்தீங்கன்னா பாலும் குடிக்குது, புல்லு சாப்பிடுது. இன்னும் பார்த்தீங்கன்னா வளரல. இன்னும் பார்த்தீங்கன்னா பால் முறவா குட்டியை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பாலை கறந்து ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டில் இவ உட்காந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு இருக்கிறான். அது பார்த்தீங்கன்னா குடிச்சிருச்சு. இங்கே பக்கத்துலேயே வச்சுருந்தா தொல்லை பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அதை உள்ளே விட்டுட்டேன். அது ஒரு கம்பிக்கு உள்ளே இருக்குது, பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஃபோனில் சுற்றி வலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இருட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே இருந்தால் பார்த்தீங்கன்னா நாய் இது வந்துச்சு வச்சுங்க, அது பயந்து ஓடும் வேகமாக, ஆடு மாதிரி இல்லாமல். அப்போ ஓடும்போது பார்த்தீங்கன்னா நாய் துரத்தி கடிச்சு வச்சிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு வலையை போட்டு வச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பு இல்லாத குட்டி பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா. அப்பப்போ போய் படுத்துக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கு காது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கம் பார்த்தீங்களா கம்பி மாதிரி நீட்டிட்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா தொங்கு காது மாதிரி இருக்குது. ரெண்டு வேறு வேறு குட்டி போல் இருக்குது. ஆனால் ரெண்டுக்கும் தாடி மாதிரி என்னமோ இருக்குது கழுத்தில். இந்த கீழே பார்த்தீங்களா, இதுக்கு தாடி இருக்குது, அதுக்கு இது இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் இல்லாத மாதிரியும் தெரியுது. இதை நான் சொல்ல பார்த்தீங்களா, இது ஒரு சொங்கி குட்டின்னு கொடுத்ததே பார்த்தீங்கன்னா முக்கால் பாட்டில், அதையும் பார்த்தீங்கன்னா குடிக்கல. இது இன்னும் பழகலை இந்த பாலை குடிச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இப்போவே காட்டலாமா, இதில் சாப்பிடல. ஸோ வந்து நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டிடுவோம், அப்படி பசிக்கும் போதும். ஸோ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை மணி நேரம் வெளியே இருந்தால் போதும், இந்த அதுக்கு மேலே சாப்பிடாது இது பிள்ளை. ஸோ அரை மணி நேரம் இருந்தால் போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு மாதிரி எல்லா இடத்துலையும் போய் சாப்பிடாது. கொஞ்சம் 2-3 மீட்டருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே மட்டும் தான் மேய்ச்சிருக்கும், வேறு எங்கேயுமே போகாது. ஸோ நான் பார்த்தா நல்லாவே சாப்பிட்ருச்சு. ஸோ மணி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 ஆச்சு. இதுக்கு மேலே பார்த்தா இருட்டி வெளியே விட்டேன். ஸோ நாய்க்கு இது வந்து பிடிச்சிட்டு போயிடும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே இருக்கட்டும். நம்ம ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா காணோம் பாருங்க, அவுத்துட்டேன். காட்டுக்குள்ளே போயிட்டு இன்னும் ஆளை காணோம். ஸோ அதனால் அவளுக்கு பார்த்தீங்கன்னா நான் போய் தான் போய் கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வரணும். இதுக்கு வந்து என் கண்ணு முன்னாடியே இருக்கும்.